Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? நம்மை உருவாக்கினவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். சில நேரங்கள்ல சூழ்நிலைகள் மாறும் பொழுது, இல்லை என்றால் சூழ்நிலைகள் நமக்கு எதிராய் வரும்பொழுது நமக்குள்ளே ஒரு பயம் வரும். ஒரு வியாதி வரும்பொழுது, அது இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிற ஊழியக்காரனா இருக்கிற நானா இருந்தாலும் சரி, விசுவாசிகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு சூழ்நிலைகள் மாறும் பொழுது, அவைகள் நமக்கு எதிரடியாய் திரும்பும் பொழுது நமக்குள்ள ஒரு பயம் வரும். இந்த பயம் வந்த உடனே ஒரு காரியம் நடக்கும். அதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். மார்க் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே நாம் வாசித்து ஜெபிக்க போகிறோம்.
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார்.
ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பயம் வந்த உடனே முதல்ல நடக்கிற காரியம் என்ன தெரியுங்களா? விசுவாசம் அவர்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் விலகி போகும். இயேசுவோடு கூட படகுகளை பிரயாணம் செய்கிறார்கள். அவர்கள் பிரயாணம் செய்கிற அந்த படகுல இயேசு இருக்கிறார். ஆனால் கடல் கொந்தளித்து காற்று வீசுகிறது. கொஞ்சம் பயப்படக்கூடிய சூழ்நிலை தான். ஆனால் ஒரு விசுவாசம் இருந்திருக்க வேண்டும். இந்த படகுல எங்களோடு கூட பயணம் செய்கிறவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், தேவகுமாரனாகிய இயேசு என்கிற ஒரு நிச்சயம், அவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற நிச்சயம் அவர்களுக்குள்ள இருந்தால் நிச்சயமா அவர்கள் பயந்திருக்க மாட்டார். இல்லை என்றால் அந்த பயம் வந்த உடனே இயேசு எங்க கூட இருக்கிறார் என்ற விசுவாசமாக இருந்திருக்க வேண்டும். அதுவும் இல்லை. காரணம், பயம் விசுவாசத்தை புறம்பே தள்ளிவிடும். தெய்வ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியம் கடலை போல ஆர்ப்பரிக்கிறதா, காற்றை போல வீசி உங்களை பயமுறுத்துகிறதா, விசுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமா இழந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒன்று சொல்லட்டுமா? அவருடைய அனுமதி இல்லாம நம்ம வாழ்க்கையில எதுவும் நடக்க போவதில்லை. ஏனென்று கேட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கை படகுல நம்மோடு கூட அவர் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கிறவர், வலது பக்கத்துல நிழலாயிருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். பகலிலே அக்னி ஸ்தம்பமும், பகலிலே மேக ஸ்தம்பமும், இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் இருந்து அவ்வளவு ஜனங்களை பாதுகாத்து கரிசனையோடு வழிநடத்தி கொண்டு போன நம்முடைய பரலோக தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையினால எந்த சூழ்நிலையை கண்டும் நீங்கள் பயந்து உங்கள் விசுவாசத்தை இழந்து போகாதீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்பொழுது விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளை, வசனங்களை எடுத்து வாசியுங்கள்.
உங்களை ஆவிக்குரிய பலனடை செய்யக்கூடிய நல்ல ஆவிக்குரிய வசனங்களை எடுத்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாசியுங்கள். இரண்டாவது, நன்றாய் பாடி துதித்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இரத்த காயங்களோடு தொழுமரத்திலே கட்ட கட்டப்பட்டு கிடந்த பொழுது அவர்கள் கர்த்தரை பாடி துதித்த பொழுது என்ன நடந்தது தெரியுமா? சிறைச்சாலையுடைய கதவுகள் திறந்தது, கட்டுகள் அறுந்தது, கர்த்தர் விடுதலை ஆக்கினார். தெய்வ பிள்ளைகளை, பயம் வரும்போது அந்த விசுவாசம் நம்ம விட்டு குறைந்து போகும். ஆனால் நாம் அதை மேற்கொள்வதற்காக எடுக்கிற முயற்சிகளுக்கு கர்த்தர் துணை நிற்கிறார். நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா வேதம் வாசிங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படி ஒரு பயம் வரும்போது ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருங்க. நீங்க ஸ்தோத்தரிக்க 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 அந்த பயம் உங்களை விட்டு விலகி போகும். அந்த பயம் உங்களை விட்டு விலகி போகும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எதிரா, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு எதிரா இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தை உங்களை விட்டு விலக செய்கிற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா, இப்பொழுதே கர்த்தரை துதித்து ஜெபித்து கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் மாற்றங்களை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவர், இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த விதமான பயங்களை சத்துரு கொண்டு வந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவைகளை கடிந்து கொள்ளுகிறேன். விசுவாசத்தை விட்டு விலகுகிற, விசுவாசத்தை குறைக்கிற, தடுமாற செய்கிற எல்லா காரியங்களையும் கடிந்து கொள்ளுங்க இயேசுவின் நாமத்திலே. கர்த்தர் கூட இருந்து பாதுகாத்து விசுவாசத்துல பலப்படுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.